தமிழகம் தொன்மைக்கும் பெருமைக்கும் பெயர் பெற்றது. ஆன்மீகத்தில் ஆகட்டும், அறிவு வெளிச்சத்தில் ஆகட்டும், எண்ணற்ற பெருமக்கள் நம் முன்னே வாழ்ந்து நமக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் பெறற்கரிய பெருமகனாக, கிடைத்தற்கரிய பெரும் செல்வமாக நாம் வள்ளலாரை பார்க்க வேண்டும். மனித குலத்தின் தொன்மையையும் அதன் ஆன்மீக அறிவு வளர்ச்சியையும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சொல்லுக்கு 250 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பேசியிருக்கிறார். சாதாரண மனிதராக நம்முடன் வாழ்ந்து நமக்கு வழிநடத்தி பெரும் கொடையாக திருவருட்பா எனும் 6 பதிகங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். கையில் வெண்ணையை வைத்து கொண்டே ஊரெல்லாம் அமைதியையும் அறிவு வெளிச்சத்தையும் தேடி அலையும் தமிழ் மக்களே, வாருங்கள் வடலூருக்கு. வள்ளல் பெருமானின் அருட்பெரும் நிழலில் வந்து சேருங்கள். உலகம் தழைக்க, மானிடம் வளர, நன்மக்கள் நல்லறிவு பெற்று இருக்கின்ற அனைத்து தூசுகளையும் அனைத்து அழுக்குகளையும் தட்டி எடுக்கின்ற ஒரே கொடையாக வள்ளல் பெருமான் இருக்கிறார். வாருங்கள் தமிழ் மக்களே, எல்லோரும் வாருங்கள். தமிழ் மக்கள் என்று சொல்வதற்கு காரணம், இப்பொழுது தமிழ்நாட்டில் எண்ணற்ற கோயில்கள், எண்ணற்ற கடவுள்கள், எண்ணற்ற எதுவும் நமக்கு அமைதியை தரவில்லை. அமைதியை தேடி அங்கும் இங்குமாக அலைந்து ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கெடுத்துக் கொண்டிருக்கின்ற நாம் வடலூருக்கு வந்து சேர்வோம். மன அமைதியையும் நல்வாழ்க்கையும் அருள் நெறியையும் நிச்சயமாக பெறலாம். வாருங்கள் தமிழ் நன்மக்களே, வடலூரை நோக்கி. நல்லன எல்லாம் தரும் சின்னசாமியின் அன்பு அழைப்புகள். வணக்கம், நன்றி.